அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸோ ஒரு நாலஞ்சு நாள் ஆச்சு வீடியோ போட்டு. இப்போ என்ன பண்ணிட்டேன்னா, அந்த கருப்பு கோழி இருக்குது பார்த்தீங்களா, அவளை வெளியே விட ஆரம்பிச்சாச்சு. ஏன்னா இப்போ எல்லாத்தையும் கொஞ்சம் ஃப்ரீ பண்ணி விட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் அது பெருசாகிடுச்சா. நான் பார்த்தீங்களா, நம்ம வாத்து மாட்டேங்கிறோம்னா எங்கே வந்து நிற்கிறாங்க என்ன. நம்ம சேவலும் வந்துருச்சு, சாயங்காலமாச்சு. சேவல் இங்கே இருக்குது, இவ இங்கே இருக்கா. இங்கே கருப்பியை காணா. இவ முட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இவ முட்டை போட்டுக்கிட்டு இருக்கா. கருப்பி அப்போ யதார்த்தமாக கதவை திறந்தப்போ உள்ளே போயிட்டா. ரொம்ப நேரம் வெளில தான் இருந்தா. பார்த்தீங்களா, இங்கே ரெண்டு பேர் தான் இருக்காங்க, நாலு. ஸோ அவளும் அவளோட குஞ்சோட அங்கே இருக்கா. இன்னொரு மேடம் அவங்களோட பிள்ளைகளோட நாலு பிள்ளைகளோட அங்கே இருக்காங்க. இந்த மேடம் இங்கே இருக்கா. இது வெளியவே போக மாட்டேங்குது, என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. இதுங்க எல்லாம் கொஞ்சம் நல்லா பெருசாகிடுச்சு. எனக்கு என்னமோ இந்த இது சேவலாக வரும்னு நினைக்கிறேன். நல்லா வால் கொஞ்சம் நீளமாக வருது. மற்றதெல்லாம் எப்படின்னு தெரியல, பெருசானதான் தெரியும். வா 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 வாடா டே. இங்கே இங்கே வருங்க. ஒரே சண்டை தான், ஒரே சண்டை தான். ஏய் வெளில வராத, வெளில வராத, போ உள்ள போ, உள்ளே போ, டைம் ஆச்சு போ. எல்லாம் உள்ளார தான் வர போகிறாங்க, வா. ஸோ அதுவும் நல்லா செட் ஆகிடுச்சு. ஆனால் என்னென்னா இவங்களுக்கு மட்டும்தான் அந்த வேக்சின்லாம் கொடுத்துச்சு. எஃப் ஒன்று எஃப் இது ஐபிடி லசோட்டா எல்லாம் கொடுத்துச்சு. இவங்க யாருக்கும் கொடுக்கவே இல்லை. சரி பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு விட்டாச்சு. டைம் வேறு இல்லை, போய் வாங்கிட்டு வரக்கு. அது வாங்கணும்னா சேலம் போயிட்டு வரணும். சேலம் போனால் வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து கூட கொடுத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆ இதே பெருசாகிடுச்சுங்க, செட் ஆகிக்கும். அவள் தான் ரொம்ப அழகு, வெள்ளச்சி அழகாக இருக்குல்ல. ஸோ இந்த தடவை இது இது மட்டும்தான் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பிரிச்சிருக்கு. இது எப்படி வரும்னு தெரியல. இவளோட சிக்ஸ் அதுதான் பள்ளப்பட்டியிலேருந்து வாங்கிட்டு வந்தது. முட்டை வாங்கிட்டு வந்து அடை வச்சோம் பார்த்தீங்களா, அந்த இது வாத்துக்கு சாப்பாடு வச்சா அப்படியே வச்சுட்டு போயிடுச்சு. போ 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 உள்ள போ, போங்கடா. அம்மாடி போ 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 போ.
ஏ வா, பேக் பேக். இங்கிட்ட என்ன பண்ணோம்னா, இந்த வெளியே பின்னாடி க்ளீன் பண்ணிட்டு இருந்தாங்க பார்த்தீங்களா, ஜேசி போட்டு க்ளீன் பண்ணாங்க. ஆக்சுவலாக இங்கே வந்து என்னென்னா, இந்த வாட்ரு ஃப்ளோவாகி அப்படியே போயிட்டு இருந்துச்சு, கீழே கீழே வரைக்கும் போயிட்டு இருந்துச்சு. என்ன பண்ணிட்டேன், இங்கே ஒரு குழி எடுத்து விட்டு இன்னும் ரிங்கு போடணும், ரிங்கு போடல. ஸோ இப்போதைக்கு இது ஸ்டோர் ஆயிடுது. ஸ்டோர் ஆகிட்டு அதுலேயே இஞ்சிடுது, நம்மளுக்கு தண்ணி வந்து காட்டுக்குள்ளே போகிறதில்ல. ஸோ அது ஒரு ப்ராப்ளம் சால்வ் ஆன மாதிரி இருக்குது. பார்ப்போம். வா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, வாங்க. இவங்க யாரும் வெளில வந்துட போகிறானுங்க. காலையில் அவனை பிடிச்சேங்க, பிடிச்சிட்டு ஜஸ்ட்டில் எஸ்கேப் ஆகிட்டான். இந்த பூனை எப்படியாச்சும் பிடிச்சிடலான்னு பார்க்குறேன், முடிய மாட்டேங்குது. ஆ வராங்க, வா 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 வா, ஓடு உள்ளே ஓடு, போ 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 போ. ஸோ பின்னாடிலாம் பாருங்கள், பளிச்சுண்டு ஆயிடுச்சு. நீட்டாக க்ளீன் பண்ணிட்டாங்க. க்ளீன் பண்ணி அவங்க ஏதோ கன்ஸ்ட்ரக்ஷன் எதுவும் பண்ணுவாங்களான்னு தெரியுது. அது எப்படி என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நம்மளுக்கு இந்த ஏரியா க்ளீனாக இருந்துச்சுன்னா நம்மளுக்கு கொஞ்சம் இந்த கீரி அந்த மாதிரி வர்றதெல்லாம் கொஞ்சம் சால்வ் ஆகும். ஆனால் இது க்ளீனாக விட்டு இங்கேயும் அவனும் வந்து வேலையை காட்டிகிட்டு இருக்கான் இந்த இடத்துல. பார்த்தீங்களா, இங்கே யாரோ ஒருத்தன் வந்து ஓட்டை போட்டுக்கிட்டே இருக்குது. இது என்னதுன்னு கண்டுபிடிக்க முடியல. அது கூடி சீக்கிரம் ஒரு கவம் ஒன்று வச்சு விட்டோம்னா சரியாக இருக்கும். ஒரு பாட்டிலை உடச்சி விட்டு போட்டு விட்டோம்னா இதாகிக்கும். வெயில் பயங்கரமாக இருக்குங்க, பயங்கரமான வெயிலாக இருக்குது. ஓ, இன்றைக்கி யாரும் முட்டை போட்டிருக்காங்களா? ரெண்டே ரெண்டு முட்டை தான் இருந்துச்சு, எடுத்து வச்சுட்டேன். ஓ, அநேகமாக அது வந்து அதோட ஜ செட் ஆயிரும்னு நினைக்கிறேன். கருப்பு, ஏன்னா கருப்பு மேக்ஸிமம் வெளியே விட்டுருமா, எப்படியும் சேவலோட செட் ஆயிரும், அடுத்த பேட்சுக்கு வந்துரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். இதில் என்னாச்சுன்னா, நம்ம சிம்பாவும் அந்த சானியும் இருந்துச்சுல்ல, அது யதார்த்தமாக அவுட் விட்டு வச்சுருந்தேன். இந்த வெள்ளை நாய் இதுக்குள்ளார போனது தான், வரவே இல்லை. எங்கே போச்சுன்னே தெரில. ஸோ இது சிம்பா மட்டும்தான் இருந்துச்சு. காலையில் சித்திரம் அவுத்துட்டேன். அவன் போவான், உள்ளார போவான், வெளில வருவான், அது கரெக்டாக வந்துடும். இப்போ போயிருக்கு. ஆள் எங்கே போனான்னு தெரில. வர விட்டு பிடிச்சி கட்டி போடணும்.